டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூத்தி முப்பத்தி இரண்டில் எழுத்தாளர் இரா. முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு, அத்தியாயம் எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு மிர்ஜான் கோட்டை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சென்னபைரதேவி அணிலுக்காக காத்திருந்தாள். ராத்திரியில் வரும் அணில் அது. சென்னோடுதான் இங்கே எங்கேயோ தங்கியிருக்கிறது. இந்த அணிலோடு அதன் பெண்டாட்டி ஒரு பெண் அணில் உண்டு. பொழுது சாய்ந்த பிறகு வெளியே வராது அது. சதா கர்ப்பத்தில் வயிறு புடைத்து ஊர்ந்து கொண்டிருக்கும் பெண் அணில் பிரசவித்து கொஞ்ச நாள் குழந்தை அணில்கள் ஒன்றிரண்டு அப்பா அணிலோடு கூடவே வால் பிடித்து போகும். அவையும் ராத்திரியில் காட்சி கொடுக்க மாட்டாதவை. குஞ்சு அணில்கள் ஏதோ பேசி வைத்து கொண்ட மாதிரி திடீரென்று ஒரு நாள் காணாமல் போய்விடும். அப்புறம் எப்போதாவது வாசலில் வாதுமை மரத்தில் நீண்டு வளைந்த கிளையில் குந்தி இருந்தபடி பெரிய மனுஷ பெரிய அணில் தனமாக சௌக்கியமா என்று விசாரித்துவிட்டு அவசர அவசரமாக ஓடும். இப்படி இதுவரை ஆறு முறை கர்ப்பம், பிரசவம், வீடு விட்டு நீங்குதல். ஒரு கர்ப்பத்துக்கும் அடுத்ததுக்கும் இடையில் மூன்று மாதம் கிட்டத்தட்ட இடைவெளி இருப்பதை சென்னபைரதேவி கவனித்திருக்கிறாள். ஆக பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருடங்கள் ஆகிவிட்டது சென்னா இங்கே வந்து. ஆண் அணில் ராத்திரியில் வரும்போது இப்போது தடுமாறுகிறது, சுவரில் மோதிக்கொள்கிறது. சமயா சமயங்களில் கண் பார்வை சரியில்லை, வயதாகி கொண்டிருக்கிறது என்றாலும் ராத்திரியில் சென்னபைரதேவி உண்ண கொண்டு வந்த தோசைகளில் ஒரு முழு தோசையை தட்டில் வைத்து இருப்பிடத்துக்கு பின்னால் ஜன்னல் மேடையில் வைத்து விடுகிறாள் சென்னா. அணில் ஜோடிக்கு அது எதேஷ்டம். இட்டலியும் தோசையும் தவிர அணில்கள் ராத்திரி வேறு ஏதும் ஆகாரம் கழிப்பதில்லை என்பதால் சென்னாவும் ரா போஜனமாக இந்த இரண்டு பலகாரங்களில் ஒன்றைத்தான் உண்ணுகிறாள். பகலுக்கு அரிசி சாதம் புளிக்குழம்போ மிளகு கூட்டோ சேர்த்து உண்பது பிரியம் உண்டு அணிலுக்கு என்பதால் பகல் உணவை அதே ரீதியில் அமைத்துக் கொண்டிருக்கிறாள் சென்னா. சில நாட்களில் ஜோடி சாப்பிடாமல் பட்டினி கிடக்கும். அப்போது வரக்காணாமல் பகலிலும் ராத்திரியிலும் சென்னா துடித்து போவாள். இன்றைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்குத்தான் வந்துவிட்டு போனது அணில்.
நேரம் சென்னபைரதேவிக்கு தெரியாது. சாப்பாடு எடுத்து வருகிறவர்கள் சொன்னால்தான் உண்டு. அதுவும் சரியான நேரமா தவறா என்று அவளுக்கு தெரியாது. கெலடியில் வெங்கடப்ப நாயக்கரின் அரண்மனைக்கு பின்னால் அதே வளாகத்தில் அவசர அவசரமாக கட்டப்பட்ட ஒரு சிறு வீட்டில் அவள் வசிக்கிறாள் என்றால் அதைவிட பெரிய பொய் ஏதும் இருக்க முடியாது. அந்த வீட்டில் ஒரு ஜன்மாந்தர கைதியாக கண்ணுக்கு தெரியாத கற்பனை விலங்குகள் கையிலும் காலிலும் பூட்டி அவளை வைத்திருக்கிறார்கள். இங்கே யாராவது அவளை பார்க்க வருகிறவர்கள் தகவல் அறிவித்துத்தான் கெலிசோப்பா ஒன்னரை வருடத்தில் பாழடைந்த நகரமாகிவிட்டது என்பதை அறிந்து வெகுவாக விசனப்பட்டாள் சென்னா. ஹொன்னாவரில் என்ன நடக்கிறது? அவளுக்கு அன்பான பிரதானி நஞ்சுண்டையா காலம் சென்று விட்டதாக போன மாதம் செய்தியோடு வெங்கடப்ப நாயக்கரே சென்னபைரதேவியை சந்திக்க வந்தார். ரஞ்சனாதேவி உடுப்பியில் அவள் தாய் வீட்டுக்கு போய் தங்கியிருக்கிறாள். போன சித்திரையில் நேமிநாதனின் பரிசாக ஒரு அழகான குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாள் என்று தெரிந்து அதிகமான மகிழ்ச்சியில் நாள் முழுக்க இருந்தாள் சென்னா. குழந்தைக்கு சென்னபைரதேவி என்று பெயர் வைத்ததுதான் சென்னா மகாராணிக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. அவளுக்கு தன் பெயரே பிடிக்கவில்லை. என்ன கண்டேன் என் வாழ்க்கையில் என்று அவள் தன்னைத்தானே சமயங்களில் உரக்க கேட்டுக்கொள்கிறாள். மிர்ஜான் கோட்டையில் வெங்கடப்ப நாயக்கரின் மகன் வெங்கட லட்சுமணன் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறானாம். ஹொன்னாவரும் மிர்ஜானும் கோகர்ணமும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் வெங்கடப்ப நாயக்கர் குடும்பத்துக்கு ஜெய விஜயீ பவ சொல்லி துதித்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றனவாம். போன மாதம் உள்ளாலிலிருந்து சென்னபைரதேவியின் சிநேகிதி அப்பக்கா மகாராணி பத்தே பத்து நிமிடம் வந்து சந்தித்து விட்டு போனாள். வெங்கட லட்சுமணனும் பகுடாபரணனும் அப்பக்காவோடு வந்து அவளுக்கு மரியாதை செலுத்தி ஏதோ வினோத பிராணியை பார்க்க வந்தது போல் சென்னாவை பார்த்து திரும்பினார்கள். நீ நல்லா இருக்கியா? ஊர்ல மழை பெய்தா? நான் நல்லா இருக்கேன், காலையில இட்லி சாப்பிட்டேன் என்று மிக பொதுவான வார்த்தைகளோடு அந்த உரையாடல் உப்பு சப்பின்றி நடந்தேறியது. அப்பக்காவிடம் சொல்லணும் என்று நினைத்து வேண்டாம் என்று சென்னா ஒதுக்கிய ஒன்று உண்டு. விழித்து கொண்டிரு அப்பக்காளே, நான் நல்ல பெயரை வாங்க முயற்சி செய்தேன், இங்கே போட்டு விட்டார்கள். உனக்கு அடுத்த வீடு அவசரமாக கட்டி விடுவார்கள், அல்லது என்னை தொலைத்து தலைமொழிவிட்டு இந்த இடத்தில் உன்னை பிடித்து போட்டு விடுவார்கள். அணிலுக்கு சோறு எடுத்து வைத்துக் கொண்டு நீயும் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அப்பக்கா புறப்படும் போது அவள் கண்ணில் துளிர்த்த கண்ணீர் நிஜம். சென்னாவின் கையை பிடித்து கொண்டு சென்னா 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 என்றும் அபி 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 என்றும் பெயரை மட்டும் அன்பு பொங்க உச்சரித்தபடி நின்றபோது வகுலாபரணன் தலை குனிந்து இருந்தான். ஒரு நல்ல அரசை பெண், அதுவும் வயதான பெண், தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு வருடமாக ஆள்வது பொறுக்காமல் கலைத்து தேவதைகள் இருந்த இடத்தில் குரங்குகள் குடியேற அவனும் கை கொடுத்திருக்கிறான்.
அவன் ஒரு நாள் இதை புரிந்து கொள்வான். வகுளாபரணன் புரிந்து கொண்டால் சென்னாவுக்கு என்ன? அவன் புரிந்து கொள்ளாவிட்டால் தான் என்ன? ஜன்னல் வழியே பௌர்ணமிக்கு முந்தைய இரவு சந்திரன் அழகாக ஒளிர்ந்து குளிர் பரப்பி கொண்டிருக்கிறது. ஆயிரம் பிறை கண்ட அன்னையா சென்னா? கோகர்ணத்துக்கு வந்து வழிபட்டு மிர்ஜானுக்கு வந்து மராத்திய பேரூர் பண்டரிபுரத்து விட்டல பக்தனான மராட்டி பேஷ்வாவையும் அவருடைய அழகான மனைவியையும் குழந்தைகளையும் சென்னபைரதேவி பற்றி மிர்ஜான் கோட்டை கட்டிய தொழில் வினைஞர் கூறியது கேட்டு அவனை சந்தித்து போக வந்தது நேற்று போல் நினைவு வருகிறது. முப்பது ஆண்டுக்கு முந்தைய அந்த சந்திரனும் பூரணத்துக்கு இரண்டு நாள் முந்தைய சந்திரன்தான். சென்னபைரதேவி ஜன்னல் பக்கம் போனால் மேகம் ஒரு பொதியாக சந்திரனை மறைக்க திரண்டு கொண்டிருப்பது அவள் கண்ணில் பட்டது. பூரண சந்திரனுக்கு முந்தைய அர்த்த பூரண நிலா சென்னா வாழ்க்கையில் எத்தனை தடவை வந்து போயிருக்கிறது. ஜன்னல் கம்பிகளை பற்றியபடி நின்று நிலவை வெறித்தாள் சென்னா. அப்பா இறக்கும் போது அவளுக்கு பதினைந்து வயதுதான். அவருக்கு வாரிசு என்று வேறு மகனோ மகளோ இல்லாததால் சென்னாவுக்கு ஆட்சியை கைமாற்றி கொடுத்தது மேல் நிர்வாகம் செய்திருக்கும் விஜயநகர பேரரசு. அப்போது செயலாக இருந்த பேரரசு அது. அப்பா இருந்தவரை கெரிசோப்பாவில் அரச மாளிகையில் தான் எலிகளோடும் பூனைகளோடும் கரப்பான் பூச்சிகளோடும் வசித்து வர வேண்டி இருந்தது. மிளகு சாம்ராஜ்யம் குறுகலான வீடும் வாசலில் குப்பையுமாக இருந்ததை மிளகு வாங்க வந்த போர்த்துகீசியரும் ஒலாந்தினரும் என்றால் டச்சுக்காரர்களும் வாசலிலேயே நின்று வியாபாரம் பேச வேண்டி போனது. சென்னாவுக்கு அந்த வீடு மட்டுமில்லை, கெரிசோப்பாவே பிடிக்கவில்லை. அப்பா காலமாகும் முன் ஹொன்னாவருக்கு ஒரு தடவை போயிருந்த போது சென்னாவையும் கூட்டி போனார். இரவு நேரத்தில் சந்திர ஒளியில் ஹொன்னாவரை ஒட்டி ஆற்றங்கரையில் நடக்கும் போது வேறு உலகம் மாதிரி தெரிந்தது வெளி. இந்த வெளியில் கூடாரம் அமைத்து நிலவு காய வேண்டும். மகிழ்ச்சியை சொல்லும் நிலவு சோகம் கூறும் சந்திரன் கூட வந்த குளிர்காற்று என்று கவிதை மனதில் நெய்தபடி உறங்க வேண்டும். அப்பா சொன்னார். அவர் ஒரு காலத்தில் பெரிய கொங்கணி கவிஞராக இருந்தவர். அம்மா இறந்த பிறகு கவிதை அவரிடமிருந்து விடைபெற்று போனது. அப்பா, ஷராவதியின் கிளை நதி அகநாசிக்கரை உங்கள் கவிதைகளை மீட்டெடுத்து விட்டது போல் இருக்கிறதே என்று சென்னா அப்பாவை கேட்டபடி உட்கார்ந்திருந்த இடத்தில் சத்தம் குறைவாக சரசரத்து ஓடும் நதி அந்த நிலப்பரப்பை முழுக்க ஒட்டி நடந்து போனது. அப்பா சொன்னார், சென்னா, நீ ஏன் கவிதை எழுத முயற்சி செய்யக்கூடாது? எனக்கு கணக்கு வரும் அளவுக்கு கவிதை வரமாட்டேன் என்கிறது. அப்பா சிரித்தார். கணக்கும் வேண்டியதுதான் வாழ்க்கைக்கு, கவிதை வேண்டும் ஆத்மாவுக்கு.
எனக்கு ஒரு ஆசை, நான் இறப்பதற்குள் நம் ஆட்சி அமைப்பை இந்த அகநாசினி கரைக்கு மாற்றி பார்க்க வேண்டும். அவர் சொல்லி அந்த ராத்திரிக்கு மூன்று மாதம் சென்று இறந்து பட்டார். ஒரு நிலவு ஒளிர்ந்த ராத்திரியில் சென்னாவுக்கு அரசவை வரவேற்பு அளித்த போது மாலை ஆறு மணிக்கு கூட்டம் முடித்து திரும்ப பல பிரதானிகள் மும்முரமாக இருந்தார்கள். சிறுத்தை புலி நடமாடும் ராத்திரியாம். ஊருக்குள் சிறுத்தை வருமோ? சென்னா கேள்விக்கு ஒரே பதில் வந்தது. அவர்கள் ஓர் இருவரை தவிர கெரிசோப்பாவில் வசிக்கவில்லை. ஹொன்னாவரில் வீடும் மாளிகையுமாக இருப்பவர்கள். ஒருவர் கோகர்ணத்திலிருந்து வந்தவர். இத்தனை பேர் ஹொன்னாவரில் இருந்து கெரிசோப்பாவை நிர்வகிக்க முயற்சி செய்வதை விட சென்னாவுக்கு யோசனை தோன்றியது, கெரிசோப்பாவின் அரசவை ஹொன்னாவருக்கு வேண்டாம், அப்பாவுக்கு பிடித்த அகநாசினி கரையில் அமைத்தால் என்ன? அரண்மனையும் அரச மாளிகையும் அமைக்கலாம், குதிரை லாயமும் தெப்பக்குளமும் உத்தியோகஸ்தரின் இல்லங்களும் அமைக்கலாம். இதெல்லாம் பாதுகாப்பாக ஒரு கோட்டை எழுப்பி உள்ளே இருக்கட்டுமே. அப்படித்தான் ஹொன்னாவருக்கு இடப்பெயர்ச்சி. அதன் பக்கத்தில் அகநாசினி கரையில் கோட்டை கட்டி அங்கே குடிபுகுதலாக கனவு மெய்ப்படலானது. வரைபடத்தோடு கட்டடக் கலைஞர்கள் வந்தபோது பௌர்ணமிக்கு முந்திய ஏறக்குறைய முழு நிலவு தினத்தில் அவர்களோடு கட்டமைப்பை விவாதித்துக் கொண்டிருந்தாள் சென்னா. கால் அருகே ஏதோ சில்லென்று தொட்டு போக ஓரமாக எரிந்து கொண்டிருந்த தீவட்டியை கவிழ்த்து பார்க்க அங்கே ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்திருந்தது. எல்லோரும் விலகி போங்கள் என்று கட்டளையிட்டாள் சென்னா. பாம்பை பேச்சில் சுமந்து போகும்போது மறுபடி காலில் சிலிர்ப்பு. இன்னொரு பாம்பு அகநாசினி பெருக்குக்கு சற்று மேற்கே கொஞ்சம் நீரிலும் மிகுதி நிலத்திலுமாக அமைந்த கல்லும் களிமண்ணும் சேர்த்து கைதேர்ந்த சிற்பிகள் வனைந்த கோட்டை போல தோன்றும் பரந்து விரிந்த பாம்பு புற்று. இப்படி இருக்கணும் நாம் அமைக்க போகும் கோட்டை. பாம்புகள் புற்றில் மறைய அவற்றுக்கு தொல்லை இல்லாமல் கோட்டை உருவானது. நதிப்பெருக்கை சற்றே திசை திருப்பி பாம்பு புற்று நதி நீரில் நனையவே வேண்டாமல் வைத்து அருகே ஆலமரமும் புற்றோடு கட்டி வந்தபோது சென்னா தன் கோட்டையில் குடிபுகுந்திருந்தாள். மிர்ஜான் கோட்டை என்ற பெயரும் அந்த நேர்த்தியான கோட்டைக்கு கொடுத்திருந்தாள் அவள். குடிபுகுந்த திதியும் அதன் வருடாந்திர கொண்டாட்டமும் ஒவ்வொரு ஆண்டும் நிலவு பௌர்ணமிக்கு அருகே செல்லும் போது கொண்டாடப்படும் என்று அறிவித்ததோடு ஒரு வருடாந்திர நினைவு கூட தவறாமல் கோலாகலமாக கொண்டாடி வந்தாள் சென்னாவும். அரசவை நாடு ஆதரிக்க போன வருடம் முழு பௌர்ணமி நேரத்தில் இந்த கொண்டாட்டம் வந்தபோது சென்னாவுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. முழு நிலவு அடுத்து கொஞ்சம் ஒளியும் மேற்பரப்பும் உதிர்த்து உதிர்த்து அமாவாசை என்று நிலவில்லா வானத்தில் கொண்டு போய் நிறுத்தும் நிலை அவளுக்கு பொறுக்க முடியாமல் ஏனோ போனது.
முழுநிலவு கொண்டாட்டத்துக்கு அப்புறம் கோட்டை தினமும் இரவும் இல்லாமல் போனது. கெரடி நகர அரண்மனை கைதிக்கு கோட்டையும் கொத்தளமும் ஏது? சோற்று தட்டும் நீருக்கு குவளையும் கல் படுக்கையில் காடா துணி விரித்து வராத ஒரு உறக்கத்தை புரண்டு வரவழைக்க முயற்சியும். ஜன்னல் வழியே நிலவு சாட்சி இருக்க இதோ போய்கொண்டிருக்கிறது. கோட்டை அமைத்து குடியேறிய போது உள்ளே பாம்புகளும் தேளும் ஆயிரம் கால் உடைத்த பூரான்களும் எலிகளும் உள்ளே நுழையாமல் இருக்க வெளிக்கோட்டை சுவருக்கு அடுத்த உள்சுவர் அதேபடி உருவாக்கி நிறுத்தி நடுவில் சிறு அகழியில் கல்லும் மண்ணும் கனத்த பாறையுமாக தடுப்பு உண்டாக்கிய வடிவமைப்பை பாம்பு புற்றிலிருந்துதான் கற்றாள் சென்னா. கெருசோப்பா அரசு மாளிகையில் இருந்து மிர்ஜான் கோட்டையில் குடிபுக தேவையான தளவாடங்களோடு புறப்பட்டது ஒரு அபூர்ண நிலவு நாளில்தான். பகல் முழுவதும் அந்த ஆண்டு விளைந்த மிளகுக்கு விலை நிர்ணயம் செய்யும் அமர்வில் இருந்து நிர்ணயித்து மாலை ஆறு மணிக்கு மிர்ஜான் போவதற்கு முன் தோன்றியது சென்னாவுக்கு. ஏன் கெர்சோப்பாவில் இருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மிர்ஜான் போக வேண்டும்? அங்கே ஒரு இல்லம், இங்கே ஒரு மாளிகை என்று இரண்டும் இருக்கட்டுமே என்று தோன்ற அத்தியாவசியமான உடுப்புகளும் மருந்துகளுமாக மிர்ஜான் புறப்பட்டாள் சென்னா. கெர்சோப்பா அரச மாளிகை தோட்டத்தில் எட்டி பார்த்துவிட்டு கோச் ஏற நினைத்தாள் சென்னா. ஏனென்று தெரியாது வேறு யாருக்கும். அவளுக்கு மட்டும் மனதில் இன்னும் பசுமையாக இருந்தது. வரதன் அன்பு செலுத்தி வருகிறேன் என்று சொல்லி வராமல் போன நினைவு அது. வரதன் பதினைந்து வயதில் கெர்சோப்பா அரண்மனை வளாகத்தில் போர்த்துகீஸ் மொழியும் இங்கிலீஷும் சொல்லித்தர வந்த தமிழன் வரதன் பற்றிய நினைவுகள். இருபத்தி ஐந்து வயதும் ஆறடிக்கு மேலும் அரையடி உயரமும் ஆனவன். சென்னா ஒரு மகாராணி என்று வகுப்பு எடுக்கும் முன்பும் வகுப்பு முடிந்த அப்புறமும் எல்லா மரியாதையும் செலுத்துவான் வரதன். வகுப்பு ஆரம்பித்து விட்டாலோ நினைவுகளின் ஒழுங்கு குலைந்த ஊர்வலம். சென்னா, இன்னொரு தடவை கொட்டாவி விட்டால் அரண்மனை தோட்டத்தை இரண்டு தடவை காலில் செருப்பில்லாமல் சுற்றி ஓடி வர வேண்டியிருக்கும். கண்டிப்பான ஆசிரியனாக வரதன் சொல்லும் நினைவுகள். வகுப்பு நடக்கிறது. சென்னா வரதனை விழுங்கி விடுவது போல் பார்த்தபடி இருக்க வரதன் பார்வை நொடிக்கொரு தடவை அவளுடைய கருவண்டு கண்களை சந்திக்கின்றன, மீள முடியாமல் துடிக்கின்றன. இனிய நினைவுகள் அவை, மிக இனியவை நினைவுகள் ஓடின. வகுப்பை கவனிக்காமல் நேரம் கடத்துகிறேனா? சரி, ஆசிரியரின் தண்டனை நேரம் இது. தோட்டத்தை சுற்றி ஓடி வருகிறேன். சிட்டுக்குருவியாக ஓடிய நினைவுகள் பத்து நிமிடம் பத்து யுகமாக வரதனுக்கு நகர்ந்திருக்கும்.
என்ன ஆனது சென்னாவுக்கு? மகாராணி எங்கே? நடுநடுங்கி வெறும் உபாத்தியாயன் வரதன் தோட்டத்துக்கு இட்டுச் செல்லும் ஒழுங்கையில் நடக்க தொடங்குகிறான் சென்னாவை தேடி. மாலை மயங்கி வர பாதை இருண்டு வருகிறது. ஒரு திருப்பத்தில் வரதன் மேல் பூக்குவியல் ஒன்று விழுகிறது. அவளை இறுக அணைக்கும் கரங்கள் சென்னாவின் பூக்கரங்கள். அவனை தரைக்கு இழுக்கும் வலிமை வாய்ந்த கரங்கள் அவை. வரதன் தன்னை இழக்கிறான். சென்னாவின் செவ்விதழ்களில் முத்தமிட்டு பற்றி கொள்கிறான். கைகள் ஊர்கின்றன, விலகின்றன, மறுபடி ஊர்கின்றன. யாரோ கோல் விளக்கோடு தொலைவில் கதவு திறந்து வருகிறார்கள். சென்னா விலகிக் கொள்கிறாள். கற்றுத்தந்த மாணவி முன்னே நடக்க கற்ற உபாத்தியாயன் தொடர்கிறான். ஒருவரை ஒருவர் துரத்தி யார் எங்கே என்று தெரியாது நினைவுகளின் ஊர்வலம் நின்றுவிட்டது. வரதன் மதுரை யுத்தத்துக்கு போகாமல் இருந்தால் கல்யாணம், குழந்தை பிறப்பு, பிள்ளை வளர்த்தல், மகனுக்கு திருமணம், மகளுக்கு திருமணம், பேர குழந்தை பிறப்பு, ஓய்வு கொள் சென்னா, அதெல்லாம் அவளுக்கு விதிக்கப்பட்டதில்லை. மிளகுராணியாக பட்டம் சூடப் போகிறாள். எல்லா துயரமும் பொறுத்து நல்லாட்சி தருவாள் மாநிலத்துக்கு. அதற்காக படைக்கப்பட்டவள். சென்னா தோட்டத்தில் இருந்து மாஞ்செடி ஒன்றை பத்திரமாக எடுத்துக்கொண்டு தளர்ந்து நடந்து வருகிறாள். மிர்ஜான் கோட்டையில் பதியனிட வேண்டும். அன்பையும் நினைவையும் மகிழ்ச்சியையும் தான் பதியனிட முடியாது. அபூர்ண நிலவு வந்த இரவில் நெடுநேரம் சிறுத்தை நடமாடும் சாலையில் சென்னாவும் காவலர்களும் மிர்ஜான் நோக்கி போன நினைவுகள். விடிகாலையில் அவள் மிர்ஜான் கோட்டையில் பிரவேசித்த போது கெருசோப்பா மகாராணியாக மட்டும் இருந்தாள் சென்னா. நினைவுகளின் ஊர்வலம் அடுத்த பாதைக்கு நீண்டு நடக்கிறது. உத்தர கன்னட பிரதேசத்தில் கெருசோப்பா நகர பிரதேசம் ஆளும் சாளுவ வம்ச மகாராணி சென்னபைரதேவிக்கு தங்களுக்குள் பிரியத்தோடு மிளகுராணி பட்டமளித்து அழகு பார்க்கிற பரங்கியர்கள் நினைவு வருகிறார்கள். இங்கே மிளகும் லவங்கமும் ஏலமும் வாங்க வந்து கொண்டிருக்கும் அவர்களுடைய மாபெரும் வணிகம் சென்னை இல்லாமல் ஒரே நாளில் ஓய்ந்து போய் நின்றுவிடும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அறுபதை எட்டிய சென்னா முகத்தை சுவரை நோக்கி திருப்பிக் கொள்ள நினைவு பிரவாகம் கரைபுரண்டு போகிறது. அறுபதாம் வயதின் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக தலை சுற்றலும் நாவில் கசப்புப்படுதலும் சதா தொல்லை கொடுக்கும் மலச்சிக்கலும் அதன் காரணமாக வயிற்றில் வாயு பூரித்து வீர்த்திருப்பதுமான நினைவுகள், மாதவிலக்கு மனமும் உடம்பும் சார்ந்த கடுமையாக பிரச்சனையாக துன்பம் நினைவு வருகிறது. இன்னும் எத்தனை காலம் இந்த துன்பத்தோடு இங்கே சிறகு முறிந்து கிடக்க வேண்டும்? மனதில் வணங்கி கேட்டாள் சென்னா. ஆதிநாதரில் தொடங்கி மகாவீரர் வரையான இருபத்தி நான்கு சமண தீர்த்தங்கரர்கள் வரிசையை மனதில் உருப்போடத் தொடங்கினாள்.
படுக்கை ஓரத்தில் வெறும் தரையில் கண்மூடி அமர்ந்தபடி ஒவ்வொரு தீர்த்தங்கராக மனதில் அழைத்து அவர்களின் திவ்ய ரூபத்தை அகக்கண் குளிர பார்த்து மனதால் வணங்கி இருக்க நினைவுகள் ஓய்ந்தன. மகிழ்ச்சி இல்லை, துக்கமில்லை, துன்பமில்லை, இன்பமில்லை. ஓம் நமோ ஹரிஹண்டானும், ஓம் நமோ சித்தானும், ஓம் நமோ அரியானும், ஓம் நமோ உவாஜயானும். நௌகார் மகாமந்திரத்தை வெற்று மனம் சொன்னது. சென்னபைரதேவி மிளகுராணியின் கண்கள் மெல்ல மூட உதட்டில் ஒரு புன்னகை. அவள் இல்லாமல் போயிருந்தாள்.